Hello, welcome to our channel. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஹோட்டல் ஸ்டைலில் கீரை கூட்டு செய்ய போகிறோம். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இதுக்கு வந்துட்டு ஒரு சின்ன டம்ளரில் ஒரு டம்ளர் அளவுக்கு பருப்பு எடுத்துக்கிறேன், துவரம் பருப்பு. அதுக்கு அரை டம்ளர் அளவுக்கு வந்துட்டு பாசிப்பருப்பு. மெஷர்மெண்ட் கேட்டிங்கன்னா ஐம்பது கிராம் துவரம் பருப்பு, இருபத்தஞ்சு கிராம் பாசிப்பருப்பு. ரெண்டுத்தையும் த்ரீ டைம்ஸ் நல்லா வாஷ் பண்ணிக்கோங்க. வாஷ் பண்ணி எடுத்துட்டு ரெண்டு பச்சை மிளகா, ஒரு நாலு பல்லு பூண்டு, அப்புறம் வந்து ரெண்டு மீடியம் சைஸ் தக்காளி சேர்த்துட்டு கொஞ்சமாக மஞ்சள் தூள் சேர்த்துக்கலாம். அப்புறம் பருப்பு மூழ்கிற அளவுக்கு தண்ணி சேர்த்துட்டு குக்கர் மூடி போட்டு ஒரு நாலஞ்சு விசில் வச்சு தண்ணியாக எடுத்துக்கோங்க. இப்போ நம்ம கடாய் வச்சுக்கலாம். இதில் வந்துட்டு கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துக்கலாம். குயிக்காக ரெடி பண்ணிடலாம். ஹெல்த்துக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. எண்ணெய் காஞ்சதும் வந்துட்டு கடுகு உளுந்து சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக சீரகம் சேர்த்துக்கலாம், நல்லா வாசனையாக இருக்கும். அப்புறம் ரெண்டு காஞ்ச மிளகா, வெங்காயம். இதில் பார்த்தீங்கன்னா காரத்துக்கு வந்துட்டு நம்ம பச்சை மிளகா, காஞ்ச மிளகா, சாம்பார் பொடி சேர்ப்போம். எல்லாமே கொஞ்சம் கொஞ்சம் சேர்த்தா போதும், டேஸ்ட் வந்து அல்டிமேட்டாக இருக்கும். காரமாலாம் இருக்காது. நம்ம மூணு சேர்க்கறதுனால அந்த ஃப்ளேவர் கிடைக்கும் நம்மளுக்கு. அதனால் காஞ்ச மிளகா வந்துட்டு சும்மா கிள்ளி சேர்த்துக்கிறேன். இப்போ நல்லா வந்துட்டு வெங்காயம் நல்லா கலர் சேஞ்ச் ஆகி வரணும். அந்த அளவுக்கு நல்லா வதக்கிக்கோங்க. அரைக்கீரை அண்ட் பருப்பு. அரைக்கீரையில் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்துட்டு அயன் இருக்குது, கால்சியம் இருக்குது, அண்ட் எக்கச்சக்கமான மைக்ரோ நியூட்ரியன்ஸ் இருக்குது. பருப்பு பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு ப்ரோட்டீன் வந்து அதிக அளவில் இருக்குது. இப்போ வந்துட்டு ஆஞ்சி வச்சுருக்க கீரை நல்லா க்ளீன் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ வந்துட்டு நம்ம எண்ணெயிலே நம்ம இந்த கீரையை வதக்கிடலாம். ஆக்சுவலாக கீரை வந்து கடையிறதுக்காக நான் கிள்ளி வச்சேன். இப்போ வந்து கூட்டு செய்யலாம்னு சொல்லிட்டு நான் மாறிட்டேன். அதனால் வந்துட்டு இப்படி இருக்குது. நீங்கள் வந்து காம்போடே வந்துட்டு சும்மா நறுக்கி வச்சுக்கலாம். நல்லா க்ளீன் பண்ணி வாஷ் பண்ணி தண்ணியை எடுத்து வச்சுக்கோங்க. கால்சியம், அயன் சொல்லிட்டு எக்கச்சக்கமான நியூட்ரியன்ஸ் இருக்குது. இது வந்து பார்த்தீங்கன்னா ப்ரெக்னெட் ப்ரெக்னெட் உமன் எடுத்துக்கலாம் அண்ட் பாலூட்டும் தாய்மார்கள் எடுத்துக்கலாம். இப்போ வந்துட்டு நம்மளுக்கு பருப்பு நல்லா வெந்து வெந்துடுச்சு. அதில் நம்ம வந்துட்டு கொஞ்சம் உப்பு சேர்த்து கூட கடைஞ்சிக்கலாம். மசிச்சு எடுத்துக்கோங்க. தனியாக நான் உப்பு சேர்க்க போகிறேன், இப்போ சேர்க்கல. அதனால் நீங்கள் மசிச்சு மட்டும் எடுத்துக்கோங்க. இப்போ நம்மளுக்கு கீரை வந்து தண்ணி போடவே கூடாது. நம்ம ஒரு ட்ராப் கூட தண்ணி சேர்க்காம கீரை வந்துட்டு வெந்துட்டுருக்கு நம்மளுக்கு. நல்லா வந்துட்டு அடியிலேருந்து நல்லா கிளறி கொடுங்க. இப்போ வந்துட்டு கொஞ்சமாக வந்துட்டு சாம்பார் தூள் சேர்த்துக்கலாம். சாம்பார் தூள் இல்லாதவங்க குழம்பு தூள் கூட ஒரு கால் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கலாம். இது ஒன்றும் அவ்வளோ காரம்லாம் இருக்காது, பட் டேஸ்ட் நல்லாயிருக்கும். சாம்பார் தூள், பச்சை மிளகா இதெல்லாம் போடுறதுனால டேஸ்ட் நல்லாயிருக்கும். இப்போ நல்லா கொஞ்சம் மிக்ஸ் பண்ணி விடலாம் எல்லாத்தையும். அப்புறம் தேவையான அளவுக்கு உப்பு வந்து இப்போ சேர்த்துக்கலாம். ஸ்டார்டிங்கில் போடக்கூடாது, கீரை வந்து அதிகமாக தெரியும், அதனால் அதிக உப்பு போட்டுருவோம். அதனால் சுருங்கினதுக்கப்புறம் போட்டு மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ வந்து பருப்பு கடைஞ்சி வச்சோம் பார்த்தீங்களா, அதை சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு உப்பு காரம் செக் பண்ணிக்கோங்க. ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா கொதிக்கணும். நம்மளுக்கு வந்துட்டு கீரை கூட்டு ரெடி ஆகிடும். இது வந்து நீங்கள் வாரத்தில் மூணு நாள் தாராளமாக எடுத்துக்கலாம். அரைக்கீரையில் பற்றி நான் எக்கச்சக்கமான நியூட்ரிஷன்ஸ் இருக்குது. நீங்கள் வந்துட்டு எந்த கீரையில் வேணால் ட்ரை பண்ணலாம், நல்லாயிருக்கும். நான் இன்றைக்கி வந்து அரைக்கீரையில் செஞ்சுருக்கேன். எனக்கு சூப்பராக வந்துச்சு.
இது கூட கொஞ்சம் தண்ணி சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்கலாம். பருப்பு வந்துட்டு குக்கரில் இருந்துச்சு, தண்ணி சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்கிறேன். நிறைய குழம்பு recipe வந்துட்டு நம்ம சேனலில் போட்டிருக்கேன், செக் பண்ணி பாருங்கள். அண்ட் கீரையும் பருப்பும் சேரும் போது நம்மளுக்கு ஹீமோகுளோபின் லெவல் வந்துட்டு சீக்கிரமாக இன்க்ரீஸ் ஆகும். அதனால் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ஹேர் ஃபால் அதிகமாக இருக்கவங்க வாரத்தில் வந்துட்டு நீங்கள் நாலஞ்சு நாள் கீரை எடுத்துக்கலாம். தினம் தினம் ஒரு ஒரு கீரை ட்ரை பண்ணி பாருங்கள். ஒரு நல்ல குட் ரிசல்ட்ஸ் இருக்கும். நல்லா ஒரு அஞ்சு நிமிஷம் வந்துட்டு நம்மளுக்கு நல்லா கொதிக்கணும். நீங்கள் கொஞ்சம் தண்ணி கூட கம்மியாக வச்சுக்கலாம். கொதிச்சிச்சின்னா நம்மளுக்கு வந்து கீரை ரெடி ஆகிடும். அண்ட் நீங்கள் சர்வ் பண்ணி பாருங்கள், ரொம்ப சூப்பர் டேஸ்ட்டாக இருக்கும். வீட்டில் இருக்கவங்களாம் பாராட்டுவாங்க. செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு கீழே கமெண்ட் செக்ஷனில் தெரியப்படுத்துங்க. Thank you so much.